ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் காணாமல் போன புஷ்பா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பொதுமக்களுக்கு தரிசனம் தரப்போகிறாரு. புஷ்பா படத்தை பற்றி தான் சொல்கிறேன். ஐ மீன் pushpa 2 படத்தை பற்றி சொல்கிறேன். ஏப்ரல் எட்டாம் தேதி அந்த படத்தோட ஹீரோ அல்லு அர்ஜுனுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. அன்னைக்கு வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து pushpa 2 படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு கலர்ஃபுல்லான டீசர். ஏன்னா உண்மையிலேயே நம்ம தெலுங்கு படத்தை தான் பார்க்குறோமா, இல்லைனா ஏதாவது ஹிந்தி படத்தோட டப்பிங் வெர்ஷனை பார்க்குறோமா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஹோலி பண்டிகையை கொண்டாடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கலர்ஃபுல்லான டீசர் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு. என் எப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த பிரபாஸ் இருக்கார்ல, அவர் வந்து ராதேஷ்யாம்னு ஒரு படம் நடிச்சிருந்தார். அந்த படம் டீசர் ரிலீஸ் ஆனப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதை வந்து ஒரு நாற்பது மில்லியன் பேர் தான் பார்த்துருந்தாங்க. ஆனால் இந்த pushpa 2 படத்தோட டீசரை பன்னெண்டு மணி நேரத்தில் ஐம்பது மில்லியன் பேருக்கு மேலே பார்த்துட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் எண்பது மில்லியனை தாண்டி கவுண்டிங் இன்னும் ஏறிக்கிட்டே போகுது. அது இன்னும் நூறு நூற்றி இருபதுன்னு அப்படி எகிரும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து pushpa 2 படத்தோட டீசருக்கு உலகம் முழுக்க ரசிகர்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துட்டாங்க. இது எதிர்பார்த்தது தான். ஆனால் எதிர்பார்க்காத ஒன்று என்னென்னா, புஷ்பா ஒன்று அந்த படத்துக்கு வந்து ரசிகர்கள் இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்கன்னு ஹீரோ முத கொண்டு, டைரக்டர் முத கொண்டு, ப்ரொடியூசர் வரை கொண்டு யாருமே எதிர்பார்க்கல. முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து சும்மா அப்படி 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 மெதுவாக அப்படி அந்த படம் ரிலீஸ் ஆகி ஆடியன்ஸ் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிடுச்சு பாருங்கள். அட்டேங்கப்பா என்ன ரெஸ்பான்ஸு அந்த படத்துக்கு. அந்த படத்தை நான் தமிழில் தான் பார்த்தேன், நான் தமிழ் டப்பிங்கில் தான் பார்த்தேன். அல்லு அல்லு அர்ஜுனோட அந்த பாடி லாங்குவேஜே வந்து ரொம்ப தனித்துவமாக இருக்கும். அது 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 ஒரு புது ஸ்டைலாக இருக்கும். அது இல்லாமல் அவர் தமிழில் அந்த பேசுகிறது இருக்குல்ல, என்ன நான் ஹாப்பியாக ஆகணும் உனக்கு சந்தோ உனக்கு வந்து நான் ஹாப்பியாக இருக்க உனக்கு பிடிக்கலையா, அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி அப்படி இப்படி இழுத்து இழுத்து பேசுவார் அந்த வார்த்தைகளை. அதெல்லாம் கேட்குறதுக்கே வந்து அவ்வளோ காமெடியாகவும் இருக்கும். அண்டு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த படம் இது. அந்த அளவுக்கு புஷ்பா படத்துக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சதுனால, வசூல்லையும் அது வந்து சக்கப்போடு போட்டதுனால இந்த pushpa 2 அதே டீம் மறுபடியும் pushpa 2 அப்படின்னு இந்த படத்தை அவங்க வந்து எடுத்தாங்க. முதல் படத்துக்கு செலவு பண்ணதை விட இந்த படத்துக்கு பல மடங்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கான வியாபாரமும் அவங்க என்ன நினச்சாங்களோ அதை ரீச் பண்ணிடுவாங்க போல் இருக்கும். அந்த அளவுக்கு என்கொயரிலாம் அந்த படத்துக்கு இருக்குது. சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த pushpa 2 படத்துக்காக வேர் is Pushpa அப்படிங்கிற பேரில் ஒரு கிளிம்ஸ் வீடியோ விட்டுருந்தாங்க. அது மொத்த கிளிம்ஸ் வந்து அப்படி பற பறன்னு போகும். நம்ம ஹரி படம் பார்த்தா எப்படி இருக்கும், எவ்வளோ ஸ்பீடு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா புஷ்பா எங்கே போனார் எங்கே போனார்னு எல்லாரும் தேடுவாங்க. ஒரு பக்கம் போலீஸ் தேடும், இன்னொரு பக்கம் பொதுமக்கள் எங்கே புஷ்பா உசுரோடு இருக்காப்ல இல்லையா அப்படின்னு பொதுமக்கள்லாம் தேடுவாங்க. மீடியாக்களை பூரா வேர் is Pushpa, எங்கே போனார் புஷ்பா, எங்கே இருக்கார் அப்படி இப்படி அப்படி ஒரு என்னது மொத்த ஆந்திராவும் அப்படி பர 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 பரன்னு தேடிக்கிட்டு இருக்கும். அப்படியெல்லாம் காட்சிகளை போட்டு கடைசியில் அந்த கிளிம்ஸில் வந்து allu arjun வந்து புஷ்பாவாக வந்து என்ட்ரி கொடுப்பாரு. நீங்கள் அந்த என்ட்ரி கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இந்த சால்வன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அதை வந்து போகிற மாதிரி அப்படி முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே இப்படி பார்ப்பார். அதாவது புலியே அவரை பார்த்து பயப்படும் அந்தளவுக்கு வந்து ஒரு ஒரு துணிச்சலான தைரியமான ஆள், ஒரு ஒரு கம்பீரமான ஆள், ஒரு வீரமான ஆள் அப்படிங்கிற மாதிரி அந்த கிளிம்ஸ் முடியும். புஷ்பா வந்து உசுரோட தான் இருக்கார் அப்படின்னு அந்த கிளிம்ஸை வந்து டைரக்டர் சுகுமார் முடிச்சிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விரலில் வந்து நகபாலிஸும் போட்டிருப்பார். ஸோ அதிலே சொல்லிட்டாரு புஷ்பா வந்து வேற ஒரு லுக்கில் வரப்போகிறாரு அப்படின்னு ஒரு குறியீடு மூலமாக உணர்த்திட்டாருன்னு தான் தோணுது. ஏன்னா இந்த இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன டீசரில் allu arjun வந்து ஒரு திருநங்கையாக வர்றாரு. சேலை கட்டிக்கிட்டு காலில் சலங்கை, அப்புறம் கழுத்தில் மாலை, அப்புறம் வந்து நெத்தியில் ஒரு அருவா வச்சு கோடு போடுறாரு, அப்புறம் லிப்ஸ்டிக்கு, நல்லா முகம் முழுக்க நல்ல பவுடர்லாம் போட்டுக்கிட்டு அப்படி பார்க்குறதுக்கே பார்க்குறதுக்கு உண்மையிலே வந்து பயமாக இருக்குது. அப்படி நிற்கிறாரு ஸ்க்ரீனில், அப்படி கம்பீரமாக நிற்கிறாரு, அடித்து எதிரிகளை அடித்து தும்சம் பண்ணுறாரு. மொத்தமே வந்து ஒரு திருவிழாவில் நடக்கிற ஒரு ஃபைட் சீனை தான் வந்து இந்த டீசரில் காட்டியிருக்கிறாங்க. அந்த படத்தில் காட்டப்படுற திருவிழா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ கொல்கத்தாவில் நடக்கும் காளி காளியம்மனுடைய அந்த காளி பூஜை திருவிழா நடக்கும். அது வந்து ஒரு வாரம் அந்த மாநில மக்கள் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் கூட குச குலசேகரம்பட்டினத்தில் தசரா திருவிழா நடக்கும். அதே மாதிரி ஆந்திரா மாநில மக்கள் கொண்டாடுற ஒரு திருவிழா என்னென்னா கங்கம்மா ஜாதரா. அங்கே இருக்கிற பழங்குடியின மக்கள் வந்து ஒரு பெண் தெய்வத்தை வழிபடுறாங்க. அந்த தெய்வம் தான் வந்து கங்கம்மா. அந்த திருவிழாவை தான் இந்த டீசரில் காட்டியிருக்கிறாங்க. அந்த திருவிழா வந்து ஆந்திராவில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஒரு வாரம் அவங்க கொண்டாடுவாங்க. திருவிழா நடக்கிற டைமில் கிராமத்துலேருந்து யாருமே வெளியூருக்கு போகக்கூடாது. அதே மாதிரி வெளியூர்லேருந்து யார் வந்தாலும் நைட்டு அந்த கிராமத்தில் தங்கக்கூடாது. இப்படி நிறைய கட்டுப்பாடுகள். அப்படி ஒரு திருவிழாவை தான் சுகுமார் வந்து இந்த டீசரில் காட்டியிருக்கிறாரு. ஸோ pushpa two படத்தோட டீசருக்கு ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்குது. அதை தாண்டி இந்த படத்தோட டைரக்டர் சுகுமார் இந்த படத்தில் செம்மர கடத்தல் அரசியலை பற்றி பேசுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருமே எழுப்புறாங்க. அதனால் செம்மர கடத்தல் அரசியல் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆந்திராவில் வந்து செம்மரங்கள் நிறைய இருக்குது, அந்த காட்டு பகுதியெல்லாம் கிடக்குது. அதை வந்து வெட்டுறதுக்கு இங்கே இருக்கிற தமிழர்கள் போகிறாங்க. அதை வெட்டுறதுக்காக போகலை, மரம் வெட்டுற தோ வேலை இருக்குது வாங்க அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிற தமிழக மக்களை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது வெறும் மரம் கிடையாது, செம்மரம் அப்படின்னு. இதனாலே வந்து பல தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்ன போலீஸால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறாங்க, ஆந்திர அரசால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கும் அது தொடர்கதையாக இருக்குது.
நேற்று கூட வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து ஐ மீன் நாற்பத்தி ரெண்டு தமிழர்கள் ஆந்திராவில் செம்மரம் வெட்ட போனாங்க. அவங்கள அங்குள்ள போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கலாம் செய்தி வந்திருக்குது. ஸோ இது தொடர்கதையாக நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த அரசியலை இந்த pushpa 2 இந்த ரெண்டாவது பாகத்தில் சுகுமார் பேசுவாரா அப்படின்னு எல்லாருமே ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அது ஒருவேளை இந்த பாகத்தில் வருதா, இல்லை அடுத்து கண்டிப்பாக புஷ்பா படம் வந்து மூணு நாலு அஞ்சுன்னு போக வாய்ப்பு இருக்குது. இல்லை அடுத்தடுத்த பாகத்தில் இந்த உண்மையை, இந்த அரசியலை அவர் வந்து சுகுமார் வந்து பேசுவாரா அப்படின்னு தெரியல. இதிலே இருக்குமான்னு தெரியல, படம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஆனால் அவர் இந்த அரசியலை பேசணும். pushpa 2 படம் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பிரம்மாண்டமாக உலகம் முழுக்க ஒரு பேன் இந்தியா படமாக ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான வேலைகள்லாம் இப்போத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி விஜயுடைய கோட் படமும் ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்தது. வெங்கட் பிரபும் அதை நோக்கி தான் வேலைகளை வந்து புஷ் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கான வேலைகள் இன்னும் முடியலை. அதனால் அந்த படத்தோட ரிலீஸும் தள்ளி போவதுனால தான் இப்போ pushpa 2 படத்தோட ரிலீஸை ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பெரிய படங்கள் வந்து ஒரே நாளில் வருவது ரெண்டு படத்துக்குமே வந்து வசூல் அளவில் மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். அதான் உண்மை. அதனால தான் வந்து ஏதோ ஒரு படம் தள்ளி போகும் அப்படின்னு சொன்னாங்க. அது கடைசியில் கோட் படம் ரிலீஸ் தள்ளி போகுது. அது அது பிரச்சனை கிடையாது. கோட் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு அது திருவிழா தான். அதே மாதிரி இப்போ இந்த புஷ்பா படத்தில் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைல் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சி போச்சு. அதனாலே வந்து அவருக்கு வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து சீனா, ஜப்பான், அமெரிக்கா, லண்டன்னு உலகம் முழுக்க ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க. எப்படி வந்து ஜப்பானில் வந்து முத்து படம் ரிலீஸ் ஆனப்போ அங்கே வந்து மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் ரஜினிக்காக உருவானாங்களோ அந்த மாதிரி இந்த புஷ்பா படத்துக்கு அப்புறம் உலகம் முழுக்க அல்லு அர்ஜுனுக்கு அவ்வளோ ரசிகர்கள் கூட்டம். நீங்கள் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வீட்டு முன்னாடி பார்க்கணுமா, என்ன க்ரௌடு, ஏ அப்பா, ஒரு பெரிய மாநாடு மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு அல்லு அர்ஜுனை வந்து புஷ்பா படம் எங்கேயோ தூக்கி கொண்டு உட்கார வச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அந்த ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த புஷ் புஷ்பா படத்தில் வந்து allu arjun வந்து ஒரு ஸ்டைலாகவே இருப்பார், ஒரு மாதிரி ஸ்டைல் பண்ணுவார். அந்த ஸ்டைல் எங்கே வரைக்கும் போயிருக்குன்னா, அந்த ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரரில் இந்த டேவிட் வார்னர் அவரே வந்து அந்த மேனரிசத்தை பண்ணுவார். அந்தளவுக்கு வந்து அல்லு அர்ஜுனை இந்த புஷ்பா படம் ரசிகர் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்குது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு வசூல் இந்த இரண்டாம் பாகத்துக்கு வருமா அப்படிங்கிறது நம்ம ரிலீஸ் அன்னைக்கு தான் பார்க்க முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.